Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். பீன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பொரியல் செஞ்சு தான் வந்து பழக்கம். அதேவே தான் வந்து நிறைய பேரும் செய்வோம் செய்வாங்க. இல்லைன்னா வந்து சாம்பார்ல வந்து சேர்த்துப்பாங்க. இப்போ நம்ம டிஃப்ரெண்டான முறையில வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் வந்து பீன்ஸ் வந்து இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணி நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, வேக வைக்கிறதுக்காக நம்ம கடாயில பீன்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டுங்க. இப்போ பீன்ஸ் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து பீன்ஸ் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப இதுக்கு மேல ஒரு மூடி போட்டு நல்லா வந்து பீன்ஸ் வேக வைக்கிற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப இன்னொரு கடாயில வந்து நான் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்து வறுத்து எடுத்துக்க போறேன். உங்ககிட்ட வந்து வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்க அப்படியே வந்து லைட்டா ஒரு ஒன் மினிட்டுக்கு மட்டும் வறுத்து எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. என்கிட்ட பச்சை வேர்க்கடலை இருக்கிறதுனால நான் வந்து வறுத்து எடுத்துக்க போறேன். இப்ப ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு ஒரு பிப்டி பர்சன்ட் வந்து காய் வந்து வெந்து வந்துடுச்சுங்க. அதுக்குள்ளார நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நம்ம வறுத்து எடுத்த வேர்க்கடலையே வந்து நல்லா கொர கொரப்பா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இது போல அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இப்போ வந்து வேக வச்சுன்னு இருக்கிற பீன்ஸோட இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வெள்ளை பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்ப இதையும் வந்து ஜார்ல போட்டு கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இதுவுமே வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த பீன்ஸோட இது நல்லாவே கலந்து கொதிச்சு வரணுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இப்போ ஒரு மூடி போட்டு திரும்ப வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம பாக்குறோம், நல்லாவே வந்து கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த வேர்க்கடலை பொடியை வந்து இதோட ஆட் பண்ணிடலாம். இதையும் சேர்த்து ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லாவே வந்து கொதிக்க விடலாங்க. கட்டிகள் இல்லாம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த மசாலாலாம் இந்த காயோட நல்லாவே வந்து ஒட்டி வரணும். நல்லா கொதிச்சு வரட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலையை வந்து போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். தாராளமாவே கொத்தமல்லி இலையை வந்து போட்டு விடுங்க, அப்பதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான பீன்ஸ் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவும் டேஸ்டியா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே அருமையான இந்த பீன்ஸ் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.